ஹரி ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இன்றைய நாள் PAASURAM பதிமூணு. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைகளம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி எட்டாவது தோழியை எழுப்பும் விதமாகிய இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாசுரத்தில் புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை அப்படின்னு சொல்லி இப்போ இந்த பெ இந்த பாசுரத்தில் வந்து கிருஷ்ணனை சொல்லக்கூடிய விதமாக போன பாசுரத்தில் நேற்றைய பாசுரத்தில் ராமனை ராமனின் பெருமையை சொல்லக்கூடிய பாசுரமாக அந்த பாசுரம் அமைஞ்சது அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அங்கே வந்து சொல்லப்படுறது பிருந்தாவனத்தில் ஏது ராமர் இல்லையா? பிருந்தாவனத்தில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ராமர் ஞாபகம் வருமா? புது வெள்ளம் வந்துருச்சுன்னா பழைய வெள்ளம் அழிச்சிட்டு போய் அடிச்சிட்டு போயிடும் இல்லையா? அப்படி கிருஷ்ணாவதாரம் வந்ததுக்கப்புறம் ராமரை யாராவது நினைப்பாங்களோ? அதனால் அந்த பெண்ணை எழுப்புறதுக்காக நீ கிருஷ்ணரை பாடவா பாடவான்னு சொன்னால் ஒன்றும் வரமாட்டேங்கிறா. அதுக்கு ஆப்போசிட்டாக நீ எழுந்துக்கோ ராமரை போய் பாடலான்னா என்னது ராமரை பாடணுமா அப்படின்னு எழுந்துப்போம்ல, அந்த மாதிரி அவளை எழுப்புற விதமாக அமைஞ்சிருக்குன்னு கூட வியாக்கியான கர்த்தாக்கள்லாம் சொல்கிறது உண்டு. ஸோ அப்படி வந்து இந்த பெண் வந்து அடுத்த அந்த பெண்ணையும் கூட்டிக் கொண்டு அடுத்த வீட்டுக்கு வரும்போது இந்த இடத்துல வந்து கிருஷ்ணரை சொல்லக்கூடிய விதமாக புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கொக்கு இல்லையா, கொக்கு வடிவத்தில் வந்து பகாசுரன் வந்தான் இல்லையா? அவன் என்ன பண்ணான், அவனுக்கு வந்து ரொம்ப எந்த வடிவம் வேணால் எடுத்துண்டு ஒரு வெள்ளை கலர் இதை போட்டுண்டு மேலே ஒரு துணியை போத்திண்டு கொக்கு மாதிரி அவன் கத்துவானான். கத்துறதை பார்த்தா அங்கே சுற்றி இருக்கிற கொக்கெல்லாம் நிஜமாவே கொக்கு தான் வந்திருக்குன்னு நினச்சிட்டு அது வருமா. ஸோ இவெல்லாம் கொக்கை பார்க்கறதுக்கு குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் போய் நின்னா இந்த கொ கொக்கு வந்துட எல்லாரையும் கடிக்குமா. அப்படி கடித்து பகவானுடைய இதை வந்து கழுத்தை வந்து அப்படி கடிக்க போனதும் பகவான் என்ன பண்ணார், அந்த கொக்கோட வாயை ரெண்டையும் அப்படியே பீக்கை ரெண்டையும் பிடிச்சி அந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்து க்ஷண நேரத்தில் வந்து அந்த பகாசுரனை கொன்றார். அதனால் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை இல்லையா, அந்த மாதிரி அரக்கனை எப்படி பண்ணார், கிள்ளி களைந்தானை, அப்படியே கிள்ளி எடுக்கிற மாதிரி எடுத்தார். கீர்த்திமை பாடி போய் அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய கீர்த்திகளை நாங்கள் பாடிண்டே வந்து எல்லா பிள்ளைகள் எல்லாரும் வந்து பாவை களம் புக்கார் இல்லையா? நாங்கள் வந்து பாவ களத்துக்கே வந்துட்டோம். எந்த இடத்துல போய், அதாவது அந்த யமுனா நதி தீரத்தில் அந்த களத்தில் போய் அவங்க ஸ்நானம் பண்ணிட்டு வந்து அழகாக ஒரு காத்தியாயினி பொம்மையை பண்ணி அந்த இடத்துல பூஜை பண்ணணும். அப்போ வந்து தான் கேட்ட கிருஷ்ணர் வந்து அவளுக்கு கிடைப்பா. அதனால் அந்த களம் வரைக்கும் நாங்கள் எல்லாரும் போயிட்டா, நீ இன்னுமே தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று இல்லையா? அன்னைக்கு வந்து அந்த குருவாரம் முடிஞ்சு சுக்கரவாரம் வந்துடுத்து. அதனால் வெள்ளி எழுந்து வியாழம் வந்து உறங்கி விட்டது. புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அந்த பார்த்தோம் இல்லையா, நிறைய புல் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பறவைகள் அப்படின்னு சொன்னோம். எல்லா பறவைகளும் கீச் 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 கீச்சுன்னு சொல்லின்னு இருக்கு. அந்த கீச்சு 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 கீச்சுன்னு சொல்கிறது என்னது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏதோ சத்தம்னு நினைப்போம். ஆனால் அதெல்லாம் கிருஷ்ண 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 கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருக்கான். அதனால் புல்லும் சிலம்பினகான் அது கூட கிருஷ்ணான்னு சொல்ல ஆரம்பிச்செடுத்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? போதரி கண்ணினாய், நீ உனக்கு எவ்வளோ அழகான கண்கள், நான் அதை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு குள்ள குளிர குடி குடைந்து நீராடாதே அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீ எப்படி பண்ணுறியா? நீ வந்து நீ பாட்டுக்கு உன்னோட விஷயத்துலையே நீராடின்னு இருக்க, குளிர குளிர உன்னோட வெளியில் வந்து அங்கே வந்து ஸ்நானம் பண்ணுடி அப்படின்னு கேட்டால் இங்கே உன்னோட பக்தியில் நீ வந்து குள்ள குளிர நீ மட்டும் குடைந்து நீராடி கொண்டிருக்கியே, பள்ளி கிடத்தியோ, நீ அப்படியே படுத்துட்டே இருந்துடலான்னு நினைக்கிறியா? அந்த பக்தி எங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும் இல்லையா? நீ அந்த பகவானுடைய நம்மக்கிட்டேயே இருக்கக்கூடிய அந்த பகவானுடைய பக்தி எப்படி பண்ணணும், அது எல்லாத்தையும் நீ தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய கள்ளத்தனத்தெல்லாம் விட்டுட்டு நீ வந்து எங்களோட கலந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் வந்து ரொம்ப அழகாக வந்து கள்ளம் தவிர் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து குள்ள குளிர நீ குடைந்து நீராடாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இந்த பாசுரத்தில் யாரை ஞாபகம் வச்சுக்கிறா அப்படின்னு சொன்னால் அகெயின் ராமரை ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு பாசுரமாக அகெயின் இந்த பாசுரமும் ஆக்சுவலி சொல்லப்படுறது. இப்போ வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறது. அப்போ இந்த இடத்துல ஆக்சுவலி ராவணனையும் சொல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் இருக்குது. நேற்றைய பாசுரத்தில் பார்க்கும்போது நம்ம வந்து ராமனையே மனத்துக்கினியான் அப்படின்னு சொல்லி பாடினா அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணுக்கும் அதே தான் சொல்கிறதாக ஒரு வியாக்கியானம் இருக்குது, கிருஷ்ணனை சொல்கிறதாகவும் ஒரு வியாக்கியானம் இருக்குது. இப்போ ராமரை சொல்கிறது எப்படி அப்படின்னு சொன்னால் ப புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே அப்படின்னு சொல்லி அந்த சீதா மாதாவை வந்து அபகரிச்சுண்டு போன அந்த பொல்லா அரக்கனை வந்து அந்த புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு சொல்லி அந்த அந்த விஷயத்தை வந்து அந்த சீதாதேவியோட அந்த இடத்துல ஒப்பிட்டு அந்த பொல்லா அரக்கனை என்ன பண்ணார் பகவான், கிள்ளி களைந்தானே, அவனை கிள்ளி தூர போட்டுட்டாரு. அவனை வந்து உலகமே அவனை ஜெயிச்சு நிற்க முடியாது. ராவணனுக்கு எப்படி இருந்தது, அவனுக்கு வந்து நவகிரகங்கள் கூட அவன் சொன்னபடி கேட்டு எல்லாம் அந்தந்த கட்டத்தில் பிறந்தது தான் வந்து இந்திரஜித் இல்லையா. ஆனால் என்ன பண்ணாரு, சனி மட்டும் லைட்டாக பார்வையை இப்படி திருப்பினதுனால அவனுக்கு வந்து நீண்ட ஆயுள் இல்லாமல் அல்ப ஆயுஸில் வந்து இந்திரஜித் போகணும் அப்படின்னு எழுதப்பட்டது. அதனால் அந்த இடத்துல இவர் மட்டும்தான், சனி பகவான் மட்டும்தான் லைட்டாக இப்படி இப்படி பார்த்ததும் விஷயமே வந்து எல்லா இடத்துலையும் மாறிடுது அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அப்படி வந்து அவ்வளோ கீர்த்தி இருக்கக்கூடிய அந்த ராவணனை இவர் எப்படியோ எல்லாம் கிள்ளி எடுத்துட்டார் ராமன் அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட ராமர் வந்து குள்ள குளிர குடைந்து நீராடாதே அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எப்படி இருந்ததா, கோதாவரி நதியில் போய் ஸ்நானம் பண்ணணும் இல்லையா. அப்போ காலையில் சீக்கிரமாக லக்ஷ்மணன் போய் அந்த இடத்துல போய் ஸ்நானம் பண்ணும்போது அப் அண்ணாவை வந்து எழுப்புறதுக்கு முன்னாடி போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு எழுப்பலாம் அப்படின்னு ஸ்நானம் பண்ண போனால் அவ்வளோ குளிருமா இல்லையா. அப்புறம் போய் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துட்டு அவன் சொல்லுவானா, அண்ணா ரொம்ப குளிர்றது, நான் வேணா வெந்நீர் போடட்டுமா அப்படின்னு கேட்டால் ராமர் கோவம் வருமா. இப்போ என்ன நம்ம வெந்நீரில் குளிக்கிறதுக்கா இங்கே வந்திருக்கோம், குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே அப்படின்னு இந்த இடத்துல வந்து நீ நல்லா இதாக குளிக்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிற விதமாக சொன்னதுக்கும் சரி உடனே வந்து அப்படியே சொல்லிகிட்டே இருக்கும்போது ராமருக்கு என்ன ஆறுதான், அப்படியே எனக்கே இந்த கோதாவரி நதியே இப்படி வந்து குளிர்றது அப்படின்னு சொன்னால் அந்த சரயு நதி வந்து எப்படி அயோத்தியாவில் வந்து பரதனுக்கு குளிரும் இல்லையா, அவனுக்கு ரொம்ப கஷ்டமாச்சே பரதனுக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவனை நினச்சி பகவான் வந்து ஏங்கி போகிறார் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த பாசுரம் வந்து ரொம்ப அழகாக பள்ளிக்கிடத்தியோ பாவாய், நீ இப்படிப்பட்ட நன்னாளில் வந்து கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். நீ உன்னுடைய என்னெல்லாம் நீ வந்து தனியாக ராமனை அனுபவிக்கணும், தனியாக கிருஷ்ணனை அனுபவிக்கணும் அப்படின்னு பகவானை வந்து உன்கிட்ட கள்ளத்தனமாக வச்சுட்டு இருக்க, அதை தவிர்த்து எங்களுக்கும் பகவானை கொடுத்து நீ வந்து எங்களையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த பாசுரம் வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.